ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். டுடே பார்க்க போகிற recipe கொத்தமல்லி தழை வெங்காய தொக்கு எப்படி செய்யலாம் ஃபஸ்ட்டு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு ஒரு டீஸ்பூன் வெந்தயம் எடுத்துக்கோங்க, ஒரு டீஸ்பூன் கடுகு எடுத்துக்கோங்க. ரெண்டையும் நல்லா வாசனை வர வரையும் வறுத்து எடுத்து பொடி பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது கொத்தமல்லி தழையை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு உலர வச்சுக்கோங்க, ஈரம் இருக்கக்கூடாது. நெக்ஸ்ட்டு ஒரு பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. சின்ன வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கிறேன். 1.5 பவுல் இருக்கும் அது. நல்லா வதங்கின பிறகு புளி லெமன் சைஸ் இருக்குல்ல இருக்குது, அதை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் வந்து ஒரு கட்டு கொத்தமல்லி தழை வாஷ் பண்ணி உலர வச்சுருக்கோம் இல்லையா, அதை ஆட் பண்ணிவிட்டு லைட்டாக வதக்குனா போதும். வதக்கிட்டு இது கூட வந்து அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூள் நீங்கள் இதிலே போட்டு வதக்கலாம், இல்லைன்னா நீங்கள் அரைக்கும் போது போட்டுக்கலாம். அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூள் ஆட் பண்ணி அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சி எடுத்துகிட்ட பிறகு நெக்ஸ்ட்டு ஒரு பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு அதை வந்து அரைச்சி விழுதை வந்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா வதக்கிக்கோங்க அதை. அது கூட ஒரு டீஸ்பூன் கொத்தமல்லி தூள், மிளகாய்த்தூள் வந்து 3 டீஸ்பூன், மஞ்சத்தூள் வந்து 1/4 டீஸ்பூன் எல்லாத்தையும் ஆட் பண்ணி நல்லா பச்சை வாசனை போகிற வரையும் நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கின பிறகு சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா அந்த பச்சை வாசனை போகிற வரையும் நல்லா வதக்கிக்கோங்க. இது வந்து நம்ம வந்து ரைஸுக்கு, இட்லி, தோசை எல்லாத்துக்கும் நல்லா சைடிஷ்ஷாக யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம வந்து உடம்பு சரியில்லை அப்படி அது அந்த டயத்தில் கூட நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு இதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். மார்னிங் எழுந்திரிச்சி செய்ய முடியலன்னா இதை கூட ரைஸ் கூட வந்து கலாரி கொடுக்கலாம். இல்லைன்னா இட்லி தோசைக்கு சைட் டிஷ்ஷாக நம்ம செய்ய முடியல, டைம் இல்லை அப்படின்னா இதை கூட நம்ம செஞ்சுக்கலாம். அது கூட தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா வதக்கிட்டு வதங்கின பிறகு நம்ம வந்து அந்த வெந்தயம் கடுகு பொடிஞ்சு வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டீஸ்பூன் ஆட் பண்ணிட்டு நல்லா வதக்கி விடுங்க. இது சேர்த்தா தான் நல்லா வாசனையாக இருக்கும் தொக்குக்கு. இது கூட நீங்கள் வந்து காஞ்ச மிளகாய் கூட சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். நான் வந்து சில்லி பவுடராக போட்டிருக்கேன்.
நீங்கள் சில்லி பவுடர் ஆட் பண்ணாமல் இது கூட வந்து கடுகு, வெந்தயம், காய்ந்த மிளகாய் போட்டு அரைத்து கூட நீங்கள் பவுடராக போடலாம். லாஸ்ட்டாக வந்து நான் வந்து டேஸ்ட்டுக்காக ஒரு டீஸ்பூன் ப்ரௌன் சர்க்கரை சேர்த்துருக்கேன், நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் சேர்த்துங்க, ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும் இது கூட. நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்த பிறகு இதை வந்து ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிட்டு ஒரு பாக்ஸில் நான் கொஞ்சமாக தான் செஞ்சுருக்கேன், நீங்கள் நிறையா செஞ்சு ஸ்டோர் பண்ணி கூட ஒரு 1 வீக் வச்சுக்கலாம். இதுக்கு வந்து கடுகு கருவேப்பிலை தாளிச்சிக்கலாம். நான் நெக்ஸ்ட்டு ஒரு பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயிலில் நல்லெண்ணெய் தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன், நீங்களும் அதை யூஸ் பண்ணுங்கள். நல்லெண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு கடுகு கருவேப்பிலை தாளித்து அதை கூட சேர்த்துட்டிங்கன்னா ஒரு பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா 1 வீக் வரையும் யூஸ் பண்ணலாம். டேஸ்டியான கொத்தமல்லி வெங்காயத்தொக்கு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய்.